வணக்கம் குழந்தைகளே. நான் ஊஞ்சலாட போறேன். இந்த கதையில யார் வராங்கன்னு பார்க்கலாமா? காட்டுல ஒரு குட்டி யானை இருந்தது. அதுக்கு ஊஞ்சல் ஆடணும்னு ஆசையா இருந்துச்சு. அதனால ஊஞ்சல் ஆட ஒரு மரத்தை தேடிச்சு. காட்டுல இருந்த மரங்கள் எல்லாம் உயரமா இருந்ததால நான் எப்படி ஊஞ்சல் கட்டுவேன் அப்படின்னு குட்டி யானை யோசிச்சுது. ஒரு வழியா சின்ன மரம் ஒன்றை கண்டுபிடிச்சுது. இப்போ கயிறு வேணும், பலகை வேணுமேன்னு தோணுச்சு. அடுத்ததா கயிறு பலகையை தேடி அலைஞ்சதுல அதுவும் கிடைச்சுது. அந்த சின்ன மரத்துக்கிட்ட வந்து மரக்கிளையில கயிறை கட்டுச்சு குட்டி யானை. அடுத்து பலகையில கயிறை கட்டுச்சு. இப்போ ஊஞ்சல் ரெடி ஆயிடுச்சு. யானை ஜாலியா ஊஞ்சல் ஆடிச்சு. நான் ஊஞ்சல் ஆடுறேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்லிக்கிட்டே ஆடிச்சு. நீங்க ஊஞ்சல் ஆடி இருக்கீங்களா? நீங்க ஊஞ்சல் செய்திருக்கீங்களா குட்டி பிள்ளைங்களா?